Welcome to village rider vlog. திருப்பியும் அதே காடுகள். நேத்திக்கு நைட்டு ஓட்டி முடித்த காடு இன்றைக்கி காலையில் வந்து மழை இல்லை, நீங்கள் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வண்டி ஏகத்துக்கும் பார்த்தா தெரியும், வெறும் ஃபுல்லாக சாம்பல். அதுவும் மழை துளி நைட்டு வந்ததுனால இதெல்லாம் இதாயிடுச்சு ஓரளவுக்கு, ஃபுல்லாக எல்லாம் இதாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பலாம். டைம் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தாறு ஆகுதா? ஆனால் அஞ்சு நிமிஷம் அதிகமாக வச்சுருக்கேன், ஏழு முப்பது தான் ஆகுது. நம்ம கிளம்பலாம். போயிட்டு டீசல் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அடிக்கணும். இந்த கூடையெல்லாம் எடுத்து போடலைன்னா வீல் ஏறி செத்துரும். அப்புறம் எங்கள் அம்மாக்கிட்ட நான் தான் செருப்படி வாங்கணும். ஓப்பா, காலையிலேயே ரெண்டு நாளாக எதுக்கு தான் இப்படி எழுப்பி விட்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. டீசல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை பாயிண்ட் இருக்குது. நூறு மணி நேரம் வந்தது வீடியோ எடுக்கிறேன்னு நூற்றி ரெண்டு மணி நேரத்தை தாண்டி விட்டது. சரி, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி போகலாமா, கிளம்புவோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹேண்ட் பிரேக் ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டாச்சு, லிவரை தூக்கியாச்சு. போவோமா ஊர்வலம். ஓகே, பார்த்தீங்கன்னா புதுசாக வாட்செல்லாம் கட்டிக்கிறேன். தம்பி இது அவன் விட்டுட்டு போயிட்டான். பார்த்தேன் வீடியோ எடுக்குள்ளே டைம் பார்க்கலான்னு இப்படி இழுத்து விட்டோம்னா வீடியோவே கட்டாகி வெளியில் வந்துடுது. அதனால் வாட்ச் ஒன்று கிடச்சி, சரிப்பா இதை எடுத்துக்குவோம் அப்படின்னு வாட்ச் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாள் கழித்து வேட்டி வேறு கட்டிக்கிட்டேன். வேட்டி கட்டினாலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிகிறேன். சரி ஓகே ஓகே அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல போயிட்டு பங்க்கு போயிட்டு டீசல் அடிச்சுட்டு ஃபீல்டுக்கு போயிட்டு ஓட்ட ஓட்ட வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆக போகுது. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நாலு வயல் நாலு வயல் ஓட்டியாச்சு. கடைசி லொட்டேட்டரில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். கடைசியில் இன்னும் நாலு வயல் இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன டேரக்டர் வந்துருச்சு. சின்ன டேரக்டரில் கிடங்கு ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. நான் முன்னாடி வந்துட்டேன். நான் லொட்டேட்டரை போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஈரத்துக்கு அதுக்கும் லொட்டேட்டருக்குள்ளே வேற ஒரு கட்டி வேற சென்டராக பார்த்து வேற பிடிச்சிக்கிச்சு. ஆமாம், சின்ன டேரக்டர் வருது தெரியுதா? அது கிடங்கு ஓட்டிக்கிட்டு இருக்குது. நேற்றுக்கு ஒரு நாலு துளி துளிச்சதில் அப்படியே மண் பாருங்க வெயில் எப்படி பிடிக்குதுன்னு. பரவாயில்ல ஓட்டணும், கரணை போடணும், அப்படியே ஓட்டி விடுங்க, உழவு வரலினாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாரு காட்டுக்காரரு. நம்மளுக்கு என்ன, காட்டுக்காரர் சொல்கிற மாதிரி நாம் ஓட்டி விட்டு போக வேண்டியதுதான்.
பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எல்லா நெட்டையும் ஓட்டி முடிச்சாச்சு. இந்த பக்கம் ஓட்டுறதுக்கு வந்தேன், ஒரு பத்து நிமிஷம் நின்னேன். அண்ணன் இருந்துக்கிட்டு நான் ஓட்டுறேன் அப்படின்னாரு காட்டுக்காரன்னு. சரி ஓட்டுண்ணா அப்படின்னேன். கீரை மட்டும் சொல்லி கொடுத்துட்டேன். ஆல்ரெடி அண்ணன் பஸ் ஓட்டுவார், கவர்மெண்ட் பஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஆசையாக கேட்டார், சரி எடுத்து ஓட்டுண்ணா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவர் பாட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. பரவாயில்ல, நல்லா தான் ஓட்டுறாரு, கரெக்டாக பார்த்து பார்த்து. இந்த பக்கம் ஒரு நாலு வெயில் இருக்குது, பார்த்தா ரெண்டே வெயில் இருக்கிற மாதிரி இருக்குதா, இதில் நாலு வெயில் இருக்குது. இது நைட்டு ஓட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நம்ம சின்ன வண்டி போயிருக்குது, ஆளுங்களும் வந்துட்டாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சீக்கிரமாக இழுத்துருவாங்க. கடைசி வெயில் கொஞ்சமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நின்ன கேப்பில் இந்த பக்கம் ஃபுல்லாக பூண்டாக இருந்துச்சு. அந்த பூண்டெல்லாம் போட்டு வண்டியில் எல்லாம் நசுக்கி மிதித்து போட்டு ஒரு வழி பண்ணி இருக்கிறேன். நான் வந்து காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாக பூண்டாக இருந்துச்சு. இப்போ இங்கே எப்படி இருக்குது அது மாதிரி இருந்துச்சு இந்த லைனு. போட்டு கசா முசான்னு மிதிச்சு அப்படியே பக்காவாக கொண்டாந்து கொடுத்துட்டேன். திருப்பி இன்னும் போகக்குள்ளே இதில் மிதிக்கணும். நடுவில் அங்கங்கே பைப்பில் தான் இந்த மாதிரி பைப்பெலாம் இருக்குது. இதுலேருந்து அந்த தலை வரைக்கும் அப்படியே போட்டு கசா முசான்னு மிதிச்சு விட்ருக்குறேன். திருப்பி இன்னும் மிதிக்கணும். வண்டி வருது, வண்டி வருது. ஓட்டுறாரு ஓட்டுறாரு, பரவாயில்ல அண்ணனே ஓட்டுறாரு, சூப்பராக தான் ஓட்டுறாரு. இப்போ வர போ வர காட்டுக்கெல்லாம் காட்டுக்காரனே வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தால் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு, தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. அங்கே வந்துருச்சு சிங்கக்குட்டி. பார்த்தீங்கன்னா காட்டை ஓட்டிகிட்டு கிளம்பியாச்சு. சரியாக பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஓட்டிக்கிறோம். சரி கிளம்பலாம். டைம் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று. இந்த வாட்ச் கட்டினது ரொம்ப புண்ணியமாக போச்சு. சரி இந்த காட்டு ஓட்டின வீடியோ அவ்வளோதான். மறக்காத வந்து சின்ன டிராக்டர் ஓடிட்டு இருக்குது, அதை வீடியோ எடுத்துருக்கலாம், மறந்துட்டேன். சரி எடுத்த ஃபுட்டேஜை வச்சு முதல்ல ஒரு வீடியோ பண்ணி போடுவோம், அப்புறம் பேசிக்கலாம். சரி அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.